குவைத்தில் கட்டடம் ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி 41 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். இந்த தீ விபத்து இன்று அதிகாலை ஏற்பட்டது.
नहीं, सांस लेने को नहीं हो रहा है ना, इसलिए बाहर लटका है, सांस ले रहा है।
குவைத்தின் மங்காஃப் நகரில் தொழிலாளர்கள் வசித்து வந்த கட்டடம் ஒன்றிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்தில் உயிரிழந்தவர்களில் 4 இந்தியர்கள் உள்ளடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீ விபத்தில் காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ள குவைத் காவல்துறையினர் தீ ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர்.